Once visited Delhi cantonment area at night 1 a.m. 4 years back and was driving my car. The same white girl asked for a lift. Lift dijiye please in Hindi. I stopped but didn't open the door because I found she didn't have legs. After seeing this, I am shocked and drove my car very fast. She also came flying behind me at my side, which I could feel. After crossing some distance, she disappeared. Still, I could not forget her voice. I never believed in ghost until I experienced myself. This is true, bro. <clears throat> இது வந்து ரீசண்டாக மதன் கௌரி அப்படிங்கிற ஒருத்தர் வந்து டெல்லி கோஸ்ட் ரோடுங்கிற ஒரு வீடியோ போட்டிருந்தார். அந்த வீடியோவில் வந்து ஒருத்தருடைய கமெண்ட். அந்த வீடியோ வந்து மதன் கௌரியோட வீடியோ, நீங்கள் மதன் கௌரியோட சேனல் சப்ஸ்கிரைபர் இன்னி தேதிக்கு 7.61 மில்லியன். கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ நீங்கள் அவரோட ஃபாலோவராக இருந்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸோ அவர் வந்து இந்த டெல்லி கோஸ்ட் சம்பவத்தை பற்றி ஒரு வீடியோ போட்டு ஃபைனலாக முடிக்கும்பொழுது சொல்லியிருந்தார், இந்த மாதிரி கோஸ்ட்லாம் கிடையாது, கோஸ்ட்லாம் நம்ப வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். உண்மைதான் அவர் சொன்ன விஷயம், லாஸ்ட்டில் சொன்ன விஷயம் உண்மை. பட் இந்த கதை வந்து இந்த மாதிரி டெல்லியில் நம்பப்படுறதுங்கிற இதுக்காக அவர் யூடியூப்பில் போட்டிருந்தார். ஸோ அதுக்கு வந்து ஒருத்தர் கமெண்ட் அடிச்சிருக்காரு, நான் உண்மையிலேயே அந்த பொண்ணை பார்த்தேன், நான் நைட்டு வண்டி ஓட்டின்னு போயிருந்த ஒரு மணிக்கு காரில் டெல்லியில் போயிருக்காரு. அப்போ அந்த பொண்ணு நின்று லிஃப்ட் கேட்டாலாம். இவர் வந்து வண்டியை நிறுத்திட்டு பார்த்தா அந்த பொண்ணுக்கு கால் இல்லை, அதனால் பயந்து கார் எடுத்துகிட்டு போயிட்டாரு. அந்த பொண்ணு துரத்தினாலாம், பறந்து வந்து துரத்தினா அப்படிங்கிற மாதிரி எழுதியிருக்காரு. இது உண்மை அப்படிங்கிற விஷயத்த எழுதியிருக்காரு. ஸோ இது உண்மையா பொய்யா அப்படிங்கிற விஷயத்தை விட நம்ம வந்து சாஸ்திர ரீதியாக நம்ம வந்து ஒரு விஷயங்கள் பார்க்கணும். ஏன்னா வந்து முதல் விஷயம் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, பிரத்யக்ஷ அனுமான் ஆகம பிரமாணானி, மூணு விதமான பிரமாணம் இருக்குது. ஒன்று வந்து பிரத்யக்ஷம், இன்னொன்று வந்து அனுமானம், ஒன்று வந்து ஆகமம். மூணு விதமான பிரமாணங்கள் மூலமாக உண்மையை நம்ம ப்ரூவ் பண்ணலாம். இது இப்போ பிரத்யக்ஷமாக இவர் பார்த்துருக்காரு, நான் பேயை பார்த்துருக்கேன்னு சொல்கிறார், பிரத்யக்ஷமாக பார்த்துருக்காரு. அதனால தான் பதஞ்சலி முனிவர் என்ன சொல்லுவார்னா, நாலாவது ஒரு விஷயம் சொல்லுவார், விபர்யயோ மித்யா ஞானம். பிரத்யக்ஷமாக சில விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சாலும் அது மித்யா ஞானமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை தவிர இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காரு, சப்த ஞானானுபாத்தி வஸ்து சூன்யோ விகல்ப. வாஸ்தவத்தில் வந்து அந்த வஸ்து இருக்காது, ஆனால் சப்த ஞானம் மூலமாக பேய் இருக்குது, பேய் இருக்குது, பேய் இருக்குன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. அதனால நம்ம பேய் மேலே நம்பிக்கை வரும். ஸோ நம்ம சுச்சுவேஷனில் போகும்பொழுது அந்த மாதிரி நடக்கிற மாதிரி நமக்கு ஒரு ஸ்மிருதி வரும், கற்பனை வரும். ஆனால் வாஸ்தவத்தில் அந்த வஸ்து சூன்யம். ஏன்னா பேய்ங்கிற வஸ்து சூன்யம்ங்கிற விஷயம் வந்து வேதத்தில் இறைவன் தெளிவாக சொல்லியிருக்காரு. வேதத்தில் இறைவன் என்ன சொல்கிறாருன்னா, 39 அத்தியாயத்தில் வந்து நீ வந்து மரண தர்மத்திற்கு உட்பட்டவன், நீ வந்து ஜீவாத்மா, ஆனால் நீ வந்து உடல் மூலமாக பிறந்து விட்டாய். உடல் பிறக்கிறது, உடல் இறக்கிறது. நீ பிறக்க மாட்ட, நீ இறக்க மாட்ட. நீ வந்து ஜீவாத்மா. உன்னுடைய கர்மத்திற்கு ஏற்றவாறு நீ வெவ்வேறு உடலை வந்து அடையிற. ஸோ நீ பிறந்துட்ட, நீ இறந்துற ஒரு நாள். நீ மரண தர்மம், இது பேர் தான் மரண தர்மம். கண்டிப்பாக நீ பிறந்த பிறகு என்னைக்கா ஒரு நாள் மரணம் அடைந்தே தீர வேண்டும். இதுலேருந்து நீ தப்பிக்க முடியாது அப்படிங்கிற விஷயத்த இறைவன் சொல்லிட்டு, இறைவன் சொல்றாரு, ஒரு மனிதன் மரணம் அடைந்த பிறகு என்ன நடக்கும்? அந்த மரணம் எப்படி வேணா நடந்திருக்கலாம். அந்த மரணம் வந்து மர்டர் மூலமாக நடந்திருக்கலாம், தூக்கு போட்டுன்னு ஒருத்தர் செத்துருக்கலாம், இல்லாட்டி ஒருத்தர் வந்து இயற்கையாகவே மரணம் அடைஞ்சிருக்கலாம், இல்லாட்டி வந்து தவறி விழுந்து ஆக்சிடென்ட் மூலமாக செத்து போயிருக்கலாம். என்ன மாதிரி செத்தாலும் மரணித்த பிறகு, உடல் இறந்த பிறகு ஜீவாத்மா என்ன நடக்கும்னு இறைவன் சொல்றாரு. யஜுர்வேதத்துடைய 39 அத்தியாயத்துல இறைவன் என்ன சொல்றாருன்னா, 12 நாள் அந்த ஜீவாத்மா வந்து அந்தரிக்ஷத்துல இருக்கும், ஸ்பேஸ்ல. அந்த ஸ்பேஸ்ல இருக்கும்பொழுது அந்த ஜீவாத்மா வந்து சுஷுப்தி அவஸ்தால இருக்கும். சுஷுப்தினா ஆழ்ந்த உறக்கம் மாதிரி. இப்போ நீங்க தூங்குறீங்க, ஆழ்ந்த உறக்கம், ரொம்ப ஆழ்ந்த உறக்கம் தூங்குறீங்க. அப்போ தூங்கும்பொழுது உங்களுக்கு தெரியாது நீங்க தூங்குறீங்கன்னு. காலம்பரை எழுந்த உடனே உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வரும். உங்களுக்கு தெரியும், நான் ஆஹா நான் நல்லா ஆழ்ந்து உறங்கினேன், நேற்று நைட்டு நல்லா டீப்பாக தூங்கினேன் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு புரியும். எப்போ நீங்கள் தூங்கி எழுந்துட்ட பிறகு, தூங்கும்பொழுது தெரியாது. ஸோ இது பேர் தான் நித்ரா விருத்தி. இந்த இன்ஃபர்மேஷன், நீங்கள் தூங்குறீங்கிற இன்ஃபர்மேஷன் தூங்கும்பொழுது தெரியாது, மூச்சுண்ட பிறகு தெரியும். ஸோ இப்போ தூங்குறீங்க, ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கீங்கன்னா அதுக்கு பேர் சுஷுப்தி. நீங்கள் இருக்கிறீங்களா இல்லைங்களா, நான் வந்து ஆம்பளை, நான் வந்து பொம்பளை, நான் வந்து பிரசிடென்ட், நான் பிரைம் மினிஸ்டர், நான் மதன் கௌரி, நான் வந்து XY மதன் கௌரின்னு சொல்கிறேன். நான் இந்த வீடியோ பார்த்து தப்பாக நினச்சிக்க வேண்டாம். ஸோ நான் XYZ ஆள், நான் வந்து இந்த மாதிரி என்கிட்ட இவ்வளோ பணம் இருக்குது, பேங்க் பேலன்ஸ் இருக்குது, நான் வந்து கஷ்டத்தில் இருக்கேன், எனக்கு உடம்பு வலி இருக்குது, எனக்கு கை இல்லை கால் இல்லை, எதுவுமே தெரியாது சுஷுப்தி ஸ்டேஜில். ஸோ இறைவன் என்ன சொல்கிறாருன்னா யஜுர்வேதத்தில், ஜீவாத்மா பிராணம் வெளியில் போகும்பொழுது, உடலை விட்டு பிராணம் வெளியில் போகும்பொழுது, பிராணம்னா ஜீவாத்மா வெளில போகும்பொழுது சூத்ராத்மா வாயுன்னு ஒரு வாயு இருக்குது. அதாவது எலக்ட்ரிசிட்டின்னு மாதிரி வச்சுக்கோங்களேன் புரிஞ்சுக்கிறதுக்கு. அந்த எலக்ட்ரிசிட்டியோட கட்டுப்பாட்டில் ஜீவாத்மா இருக்கும். ஜீவாத்மா சுஷுப்தி ஸ்டேஜில் இருக்கும். அப்படின்னா ஜீவாத்மாவால் எந்த வேலையும் செய்ய முடியாது. இது இறைவனுடைய மாற்ற முடியாத நியமம். அந்த ஜீவாத்மாவிற்கு 12 நாள் கழிச்சு 13வது நாள் அடுத்த அன்னையின் கர்ப்பம் கிடைக்கும். அந்த அன்னையின் கர்ப்பம் வந்து மனிதனாக இருந்தாலும் சரி, விலங்கினமாக இருந்தாலும் சரி, இல்லாட்டி முட்டையில போகணுன்னா முட்டையில போயிடும், அந்த கர்மத்திற்கு ஏற்றவாறு. ஸோ இந்த 12 டேஸில் வந்து அந்த ஜீவாத்மா பேயாகவோ பிசாசாகவோ இங்கே அங்கேயும் வந்து ஆத்மா அலையுது அப்படின்னு சொல்கிறான் பாருங்களேன். இது எல்லாமே சப்த ஞானானுபாதி வஸ்து சூன்ய, வஸ்து சூன்யம், இப்படி ஒரு விஷயமே கிடையாது. இது எல்லாமே சப்த ஞானம். கேள்வி கேட்குறோம், ஒருத்தன் வந்து போட்டு விட்றான், இன்னொருத்தன் போட்டு விட்றான், இன்னொருத்தன் போட்டு விட்றான், அதை அப்படியே கேட்குறோம். இப்போ இந்த மாதிரி ஒருத்தர் சொல்கிறாரு பாருங்களேன், நான் நிஜமாவே பார்த்தேன், கால் இல்லை.
ஸோ இறைவனுடைய படைப்பில் வந்து ஒருத்தருக்கு கால் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கால் இல்லாமல் நிறைய பேர் பிறப்பாங்க, ஹேண்டிகேப்டாக பிறக்கிறாங்க, ஒரு கால் இல்லாமல் பிறப்பாங்க, ஒரு கால் சின்னதாக பிறப்பாங்க, சில பேர் கால் இருக்காது, கை கூட இருக்காது சில பேருக்கு, அந்த மாதிரி பிறக்கிற ஸ்டேஜ் இருக்கும். பட் ஆனால் அந்த மாதிரி பிறந்த நபர் வந்து ரோட்டில் நிற்க முடியாது, ரோட்டில் உட்காந்துக்க தான் முடியும், நிற்க முடியாது. முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் வந்து இந்த 12 நாள் ஜீவாத்மா சுசுப்தியில் இருக்கிறதுனால அந்த ஜீவாத்மா இன்னொரு ஒரு உடலில் நுழைய முடியாது. அது இன்னொரு ஒரு உடலில் நுழையிறதுக்கு வந்து அன்னையின் கர்ப்பத்தில் தான் நுழைய முடியும். ஒரு குழந்தையாக பிறக்கும், அது எந்த ஒரு பிராணியாக இருந்தாலும் சரி, மனுஷனாக இருந்தால் மனுஷ குழந்தை, குரங்காக இருந்தால் குரங்கின் குழந்தை, விலங்கினமாக இருந்தால் அந்த சிங்கமோ புலியோ கழுதையோ மாடோ ஆடோ எந்த ஒரு விலங்கினமாக பிறந்தாலும் அது குழந்தையாக பிறக்கும். இல்லாட்டி மரம் செடி கொடியாக பிறக்கணும்னா அது சின்ன ஒரு முளை விட்டு சின்னதாக ஒரு செடியாக வளரும், அப்புறம் அது மரமாக வளரும். அதுவும் ஜீவாத்மா, அந்த ஜீவாத்மா இருக்கான சரீரம் அது. ஸோ இது வந்து கர்மா ஃபிலாசபி, இதை வந்து மாற்ற முடியாது. எப்படி வந்து மனுஷன் ஆக்சிஜன் சுவாசிச்சாதான் உயிர் வாழ முடியுமோ, ஆக்சிஜன் இல்லாமல் கார்பன் மோனாக்சைடை சுவாசிச்சு நான் உயிர் வாழறேன், தண்ணி குடிக்காமல் நான் வந்து கல்லை வந்து மண்ணை ஜூஸ் போட்டு மண்ணை குடிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நம்ம உயிர் வாழ முடியாது. இது எல்லாமே மாற்ற முடியாத இறைவனின் நியமங்கள் மாதிரி இறைவனுடைய இந்த நியமம் 12 நாள் இந்த விதியும் மாற்ற முடியாது. ஏன்னா இறைவன் வேதத்தில் தெளிவுபடுத்துறார். ஸோ அதனால பேய் மேலே நம்பிக்கை வைக்காதீங்க. இப்போ இவர் பார்த்துருக்காருன்னு சொல்றாரு பாருங்களேன், இது வந்து இந்த வேதத்தின் அடிப்படையில் இவர் எழுதினது 100% பொய். மேபி அவருக்கு அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்திருக்கலாம், மேபி வேற யாராவது சொல்லி அந்த சப்த ஞானம் இருந்ததுனால அவருக்கு அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்திருக்கலாம். இவர் வண்டி ஓட்டினாரா, இவர் தமிழ் ஆளு சொல்றாரு, டெல்லியில வண்டி ஓட்டுறேன்னு சொல்றாரு, இதுவே வந்து ஒரு கேள்விக்குறி. பட் இருந்தாலும் டெல்லியில இருக்கிற ஆளா இருக்கலாம். ஸோ டெல்லியில போறாரு, ஒரு பொண்ணை பார்க்குறாரு, அந்த பொண்ணுக்கு கால் இல்லைன்னு சொல்றாரு பாருங்களேன். இது எல்லாமே வந்து சப்த வஸ்து சூன்யம், சப்த ஞானம் மட்டுமே. பேய்ங்கிற ஒரு விஷயம் தர்மம் படி, வேதிக சாஸ்திரம் படி இந்த உலகத்தை படைத்து காத்து ரட்சித்து அழிக்கப் போகும் பரமேஸ்வரனின் மாற்ற முடியாத நியமத்தின்படி பொய். ஸோ அப்போ ஒருத்தர் பார்த்துருக்கேன்னு சொன்னார்னா, இப்போ ஒருத்தர் சொல்றாரு இது எல்லாமே வந்து வஸ்து சூன்யம். ஒருத்தர் சொல்றாரு, நான் வந்து ஒரு அம்பு, ஒரு வில்லு அம்பு பார்த்தேன், அந்த வில்லு அம்பு எதனால செய்யப்பட்டதுன்னா முயலுடைய கொம்பால செய்யப்பட்ட வில்லு அம்புன்னு சொல்றாருன்னு வச்சுக்கோங்களேன். அதை நம்ம நம்புவோம், ஏன்னா நமக்கு தெரியாது முயலுக்கு கொம்பு இல்லைன்னு தெரியாது. இல்லாட்டி வந்து மனுஷனுடைய கொம்பால செய்யப்பட்ட வில்லு அம்புன்னு சொன்னார்னா கூட நம்பிடுவோம், ஏன்னா நமக்கு ஏன் தெரியாது, வஸ்து சூன்யம். உண்மையிலேயே வஸ்து சூன்யம் என்ன, மனுஷனுக்கு கொம்பு கிடையாது, முயலுக்கு கொம்பு கிடையாதுங்கிறது தான் உண்மை, வஸ்து சூன்யம். ஆனால் சப்த ஞானம் மட்டும் ஒருத்தர் சொல்றாரு, நான் அந்த மாதிரி ஒரு வில்லை பார்த்தேன், நான் அந்த மாதிரி ஒரு அம்பை பார்த்தேன் அப்படின்னு அவர் சொல்றாருன்னா அவர் பொய் சொல்றாரு. ஒன்று அவர் பொய் சொல்லணும், இன்னொன்று அவர் மிஸ்கைட் ஆயிட்டாரு, ஏதோ ஒன்றத்தை பார்த்துட்டு வேற ஏதோ நினைச்சுட்டாருங்கிறது தான் உண்மை. ஸோ உண்மையிலேயே பேய் என்பது வேத சாஸ்திரம் படி கிடையாது. ஸோ அதனால் நீங்கள் எங்கே போனாலும், ஆனால் இறைவன் வேதத்தில் என்ன சொல்கிறாருன்னா, ராத்திரியில் தனியாக போகாதீங்க. ஏன் சொல்கிறாருன்னா, இறைவன் சொல்கிறாரு, ராத்திரியில் நீ வெளியில் தனியாக போனேன்னா மிருகங்களுடைய அட்டாக் ஆகிறதுக்கு வாய்ப்பு ஜாஸ்தி இருக்குது. சாமான்யமாக இப்போ பெங்களூர்லலாம் ராத்திரி நீங்கள் போனீங்கன்னா, நான் பெங்களூரில் வந்து என் குழந்தை சின்ன குழந்தை இருக்கும்போது அவளுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாமல் போகும். அடிக்கடி வாரத்தில் 3 நாள் உடம்பு சரியில்லாமல் போகும். நைட்டு மிட் நைட்டு தான் ஆகும். இரும ஆரம்பிச்சானா ஒரு கண்டினியூஸாக 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் இருமுவா என் பொண்ணு சின்ன குழந்தையா இருக்கும்பொழுது. ஸோ அப்போ நைட்டில் அப்போ என்கிட்ட கார் கிடையாது. ஸோ நைட்டில் வந்து பைக்கில் நான் அவளை எடுத்துட்டு ஹாஸ்பிட்டல் போவேன் நெபுலைசேஷன் கொடுக்கறதுக்கு. இது ஒரு 20, 15, 13 வருஷத்துக்கு முன்னாடி வச்சுக்கோங்களேன். ஸோ நைட்டில் நான் போகும்பொழுது அந்த மிருகங்கள் நிறையா நாய் இருக்கும், அந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாக நாய் இருக்கும். நான் வண்டி எடுத்தோடனே எல்லா நாயும் லைன் கட்டிடும், துரத்தும் என்ன. சில சமயம் அதோடைய வாய் கூட காலில் பட்டுரும். பட் இருந்தாலும் வேறு வழியில் குழந்தைய ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகணும், பயந்துட்டு தான் போவேன். இறைவன் அதான் சொல்கிறாரு, வெளியில் வந்து தவிர்க்க முடியாத சூழ்நிலை இருக்கும்பொழுது நைட்டில் போய் வெளில போ. ஹாஸ்பிட்டல் போகிற ஏதாவது எமர்ஜென்சி ஆகிடுச்சு, வேறு ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணணும்னா ஓகே, வேறு வழி இல்லைன்னா ஓகே. பட் இல்லைன்னா நைட்டில் வெளில போகாத, ஏன்னா மிருகங்களோட அட்டாக் இருக்கும். ஆனால் பேய் பிசாசோட அட்டாக்லாம் கிடையாது. ஏன்னா பேய் பிசாசு இல்லவே இல்லை. பிசாசுனா வேதத்தில் பிசாசுனா என்ன அர்த்தம்னா, பிசாசுனா வந்து யார் மாமிசத்தை உண்கிறானோ அவர், இல்லாட்டி ஒரு ஆணோ பெண்ணோ மாமிசத்தை உண்கிறவர்களுக்கு பிசாசுன்னு சொல்லுவாங்க வேத ரீதியா. பட் பேய் வந்து ஒரு ஆத்மா அலையுது, இறந்து போனவர்கள் வந்து இந்த போரில் இறந்துட்டாங்க. ஸோ அந்த டெல்லியில் பிரிட்டிஷ் காலத்தில் வந்து வேர்ல்டு வார் 1 வேர்ல்டு வார் 2லலாம் இறந்துட்டாங்க. அவங்களுடைய சடலமெல்லாம் அங்கே புதைக்கப்பட்டிருக்கு. அதனால் அந்த இடத்துல ஆவி இருக்குது. இல்லாட்டி ஒரு பொண்ணு அந்த இடத்துல ஆக்சிடென்ட்டில் இறந்துட்டா அவள் வந்து ஆவி அங்கே அலையறா. இது எல்லாமே வேதத்திற்கு எதிரான விஷயம். தயவு செஞ்சு பேய் இருக்குங்கிற விஷயத்த நம்பாதீங்க. ஏதாவது ஒரு இடத்துல பேய் இருக்குன்னு சொன்னால் கண்டிப்பாக அது ஒரு சூக்ஷமம். பணம் சம்பாதிக்கிறதுக்கு, பப்ளிசிட்டி தேடுறதுக்கு, புகழ் சம்பாதிக்கிறதுக்கு கூட இந்த மாதிரி விஷயங்கள் சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் காரில் போயிட்டு இருக்கும்பொழுது உண்மையிலேயே ஒரு பொண்ணு நின்று இருந்தா, ஒயிட் ட்ரெஸ் போட்டு ஒரு பொண்ணு நின்று இருந்தா, நீங்கள் வந்து ஒரே ஒரு விஷயம் தான் நான் அட்வைஸ் பண்ண முடியும், தெரியாதவங்களுக்கு ஹெல்ப் பண்ணாதீங்க. ஏன்னா வந்து அவங்க உங்களை அட்டாக் பண்ணி உங்களுடைய சாமானை இல்லாட்டி உங்களை மர்டர் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் உங்களுடைய பணத்தை திருடின்னு ஓடுறதுக்கான கோஷ்டி கும்பல் கூட இருக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு பொண்ணு மூலமாக ஒரு பொண்ணு ஏறா, அப்புறம் மற்ற குரூப்லாம் ஒளிஞ்சிட்டு இருப்பாங்க, அட்டாக் பண்ணுவாங்க, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். ஸோ தனியாக நீங்கள் நைட்டில் போகும்பொழுது ஒரு பெண்ணோ ஆணோ லிஃப்ட் கேட்டால் தயவு செஞ்சு நிறுத்தாதீங்க. எமர்ஜென்சின்னு உங்களுக்கு ஃபீலிங் ஆகுது, நிஜமாவே ஒருத்தர் அடிபட்டு விழுந்திருக்காருன்னா அது வேறு விஷயம். பட் அந்த இடத்துல வந்து நீங்கள் உங்கள் ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டை யூஸ் பண்ணுங்க தான் நான் அட்வைஸ் பண்ணுவேன் தவிர அது பேய்ங்கிற விஷயத்தை நம்பாதீங்க. இன்னொரு ஒரு ரொம்ப வருஷம் முன்னாடி ஒரு வீடியோ பார்த்தேன், சூரி, அவர் நடிகர் சூரி கூட ஒரு வீடியோ போட்டிருந்தார், பேய், அந்த பேய் காருக்குள்ளே ஏறிடுச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு வீடியோ போட்டிருந்தார். பேய்ங்கிற ஒரு விஷயமே இல்லாத பொழுது பேய் காருக்குள்ளே ஏறிடுச்சு, பேய் வீட்டுக்குள்ளே இறங்கிடுச்சு, ஹாண்டட் ஹவுஸ்ன்னு சொல்லுவாங்க. ஹாண்டட் ஹவுஸ்னால் வந்து பேய் வீடு கிடையாது. என் குருநாதர் கூட எழுதியிருப்பார், pregnant women should not visit haunted house. அப்போ பேய் இல்லைன்னா ஹாண்டட் ஹவுஸ்னு ஏன் எழுதியிருக்கேன் குருநாதர்னு குருநாதர்கிட்ட கேள்வி கேட்டார் ஒருத்தர். குருநாதர் சொன்னார், ஹாண்டட் ஹவுஸ்னால் தனிமையில் இருக்கக்கூடிய வீடு, ரொம்ப நாளாக ஆள் இல்லாத ஒரு வீட்டில் வந்து ஒரு பெண்ணு தனியாக போகக்கூடாது, இல்லாட்டி ஆண் கூட தனியாக போகக்கூடாது. ஏன்னா ஹாண்டட் ஹவுஸ்னால் என்ன அர்த்தம்னா அந்த இடத்துல கண்டிப்பாக ஒரு விலங்கினம் இருக்கும். இப்போ நீங்களே உங்கள் வீட்டை, நீங்கள் சிட்டியில் இருக்கீங்க, இப்போ நான் சிட்டியில் இருக்கேன், வீட்டை பூட்டிட்டு ஒரு மாதம் 2 மாதம் போயிட்டு வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்குள்ளே ஒரு விலங்கினம் இருக்கும். அது சின்ன விலங்கினம், தவளையாக இருந்தாலும் சரி, தவளை, பல்லி, எலி, கரப்பாம்பூச்சி, இந்த மாதிரி சின்ன சின்ன விலங்கினம் வரும். ஆனால் இப்போ உங்கள் வீடு காடு பகுதிகளில் இருந்தால் பாம்பு கூட வரும், உள்ளுக்குள்ளே பாம்பு இருக்க வாய்ப்பு இருக்குது. சில சமயம் நரி இருக்கும், சில சமயம் வந்து சின்ன பறவைகள் வந்து அது முட்டை போட்டிருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். ஸோ அதனால தான் ஹாண்டட் ஹவுஸ்ன்னு சொல்லுவாங்க. அது அதான் பேயா வீடு கிடையாது. ஸோ அதனால் வந்து பேயை பற்றி முழுசாக நீங்கள் வந்து சந்தேகம் இல்லாமல் நம்பலாம். பேய் என்பது இல்லை. இறைவனுடைய மாற்ற முடியாத வேத சாஸ்திரம் படி, இன்ஃபேக்ட் பதஞ்சலி முனி சொல்றார், சப்த ஞானானுபாத்தி வஸ்து சூன்ய, அந்த வஸ்துவே கிடையாது. பேய் இருக்குங்கிற விஷயம் வந்து வேதத்துல இல்லை, எந்த சாஸ்திரத்துலையும் இல்லை, எந்த உபனிஷத்துலையும் இல்லை, எந்த தர்சனத்துலையும் இல்லை, ரிஷி முனிகள் எழுதின எந்த கிரந்தத்திலையும் இல்லை, வேதத்துல இல்லைன்னா கண்டிப்பா பேய் என்பது இல்லை. இதை வந்து நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். இந்த பேயை வந்து நம்பி பயந்து போய் வாழ்க்கையை வேஸ்ட் பண்ணாதீங்க. தைரியமாக இருங்க. எப்பொழுதுமே 24/7 நம்ம தைரியமாக இருக்கணும். ஏன்னா இறை உபாசனை செஞ்சால் இறைவன் உங்களுக்கு எப்பொழுதுமே ப்ரொடெக்ஷன் கொடுப்பாரு. ஸோ தைரியமாக இருங்க. ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.